திரு அமித்ஷா அவர்கள் மீது யாராவது இன்னைக்கு கேஸ் போட்டு அவரை கைது செஞ்சு முப்பது நாள் உள்ள வைக்க முடியுமா?
ஆனா இந்த சட்டம் அவருக்கும் பொருந்தது இல்ல. சட்டத்தில் இருக்கும் ஓட்டைகளை பயன்படுத்தி குற்றவாளிகள் வந்து தப்பிக்கிறாங்க. அப்படி அப்படி கூடாது அப்படி.
கரெக்ட். அது வந்து இந்த மாலேகான் குண்டு வெடிப்பு, இன்னும் வெடிகுண்டு வச்ச வழக்கெல்லாம் இருந்தாக்க முடிஞ்சிரும், அவங்க மேல குற்றமே இல்லை. அந்த வசதி காங்கிரஸ்காரங்களுக்கே இல்லை.
இல்ல அரசியல்ல புரையோடி போயிருக்கிற அந்த ஊழலை தடுப்பதற்கு
ஊழல் செஞ்சவரை பிஜேபியில சேர்ந்துடலாம். பாதிரியார் கொடுக்குற இன்டரிம் பாவ மன்னிப்பு.
முப்பது நாட்களுக்குள்ள அவர் பெயில் வாங்க முடியாதா?
இந்த நாட்டில் வந்து சட்டமே ரெண்டு மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன நூல் இடைவெளி தான், ஒரு நூல்
இல்ல ஆனா இவ்வளவு கோடி செலவு பண்ணி புதிய நாடாளுமன்றம் கட்டியிருக்காங்க.
இல்லை இன்னைக்கு வரைக்கும் இல்லை. ஆ இவங்க நா கட்டியிருக்க நாடாளுமன்றமே பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி தான் தெரியுது. சாமியார்கள் கூட்டம் ஆள்றது, அதுவும் ஆர்எஸ்எஸ் கூட்டம். அவங்களுடைய அழிவு வேலைகள்ல இதுவும் ஒன்று.
கொள்கை எதிரியாக பாஜகவை ரொம்ப தீவிரமா சொல்றாரு.
ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கின்றன, நீங்க பதவியை இழந்துருவீங்கன்னு ஒரு சட்டம் வருது. நீங்க பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே எந்த கருத்தும் சொல்ல,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மாதிரி எழுபத்தி ஏழு மாதிரி ஒரு புதிய கட்சி ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கு, வரலாறு திரும்புதுன்னா.
அது வந்து காணல் நீர்.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிடர் கழகத்தின் பிரச்சார செயலாளரும் வழக்கறிஞருமான தோழர் அருள்மொழி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிற நூற்றி முப்பதாவது அரசியல் சட்ட திருத்தம், இது ஒரு கருப்பு சட்டம் அப்படின்னு கூட ஆசிரியர் வீரமணி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஊழலுக்கு எதிரான ஒரு சட்டம், அரசியல்வாதிகளை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு, உண்மையாக நடந்து கொள்வதற்கு இந்த சட்டம் வந்து ஒரு முயற்சியாக ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு பாஜக தரப்புல பேசுகிறாங்க. அதாவது பிரதமரோ அமைச்சர்களோ முதலமைச்சர்களோ முப்பது நாட்களுக்கு மேலே விசாரணை கைதியாக சிறையில் நீடிச்சாங்கன்னா அவங்க பதவி தானாக பறி போய்விடும். குடியரசுத் தலைவரோ கவர்னரோ அவங்க பதவியை பறிச்சிருவாங்கன்றது தான் இந்த சட்டம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்ப இவங்க என்ன சட்டம் கொண்டு வர்றாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு சட்ட திருத்தம், சாதாரண சட்டம் இல்ல, அரசியல் சாசனத்தை திருத்த போறாங்க. இந்த அரசியல் சாசன திருத்தத்துல மூன்று முக்கியமான உட்பிரிவுகள், உறுப்புகள் திருத்தப்படுகின்றன. ஆர்டிகிள் எழுபத்தி அஞ்சு, நூத்தி அறுபத்தி நாலு, இருநூத்தி முப்பத்தி ஒன்பது. இந்த மூணும் என்ன சொல்லுதுன்னா, ஆர்டிகிள் எழுபத்தஞ்சுங்கிறது பிரதமருடைய நியமனம் அதிகாரம், நூத்தி அறுபத்தி நாலுங்கிறது மாநில முதல்வர்களுடைய நியமனம், மந்திரிகளுடைய நியமனம் அதிகாரம், இருநூத்தி முப்பத்தி ஒன்பதுங்கிறது யூனியன் பிரதேசங்கள், யூனியன் டெரிட்டரி, அதுக்கான முதல்வர்களை நியமிக்கிறது, அந்த அமைச்சர்கள் நியமனம். இதுதான் இந்த மூணு பிரிவு. இதுல இன்றைக்கு மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற அந்த திருத்தம் என்ன அப்படின்னா, பிரதமராக இருப்பவர் முதல்ல, அது என்ன, முதல்ல எந்த அமைச்சர்களோ அல்லது பிரதமரோ முப்பது நாட்கள் கைது செய்யப்பட்டு காவலில் இருந்தால் என்ன மாதிரி குற்றத்துக்கு, ஐந்தாண்டுகளோ அதற்கு மேலேயோ தண்டனை பெறக்கூடிய ஒரு குற்றத்தின் பேர்ல அவங்க கைது செய்யப்பட்டு காவல்ல இருக்காங்க. அதாவது விசாரணைக்காக, தண்டனை பெற்று இல்லை, ஒரு குற்றச்சாட்டின் பேர்ல ஒருத்தரை கைது பண்ணி முப்பது நாள் வச்சிருந்தா முப்பத்தி ஒன்றாவது நாள் ஒன்றிய அமைச்சர்களாக இருக்கிறவங்க அவங்கள நீக்கணும்னு சொல்லி பிரதமர் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் கொடுக்கணும். அதை ஏற்றுக்கொண்டு குடியரசுத் தலைவர் அவரை டிஸ்மிஸ் பண்ணணும், ரிமூவ் பண்ணணும். அப்படி கொடுக்கலனாலும் முப்பத்தி ஒன்றாவது நாள் அவர் தானாகவே பதவி இழந்து விடுவார். அவர் வந்து பதவியில் இருக்க முடியாது. அதே போல பிரதமராக இருப்பவர் முப்பது நாள் சிறைச்சாலையில் இருந்துட்டாருன்னா முப்பத்தி ஒன்றாவது நாள் அவர் ரிசைன் பண்ணணும். அவர் ராஜினாமா பண்ணாவிட்டால் தானாக அந்த பதவியை இழந்து விடுவார். இதுதான் நூத்தி அறுபத்தி நாலுல முதல்வராக இருப்பவர் மாநில அமைச்சர்கள். மாநில அமைச்சர்களை நீக்க சொல்லி முதல்வர் வந்து கவர்னருக்கு கடிதம் கொடுக்கணும். கொடுக்காட்டி முப்பத்தி ஒன்றாவது நாள் அவர் பதவி போயிடும். முதல்வராக இருப்பவர் பதவியை வந்து ராஜினாமா செய்யணும், செய்யாட்டி அவர் பதவி போயிடும். இது இருநூத்தி முப்பத்தி ஒன்பதுல யூனியன் பிரதேச முதல்வர்கள் அமைச்சர்கள் இதே கணக்கு தான். இப்போ ஏற்கனவே நம்ம டெல்லியில பார்த்துருக்கோம், அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒரு வழக்கில் குற்ற இன்ன வரைக்கும் அந்த வழக்கினுடைய தண்டனை என்ன நமக்கு தெரியாது. ஒருத்தர் தண்டிக்கப்பட்டால், இப்போ ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தபோது அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க, ட்ரையல் நடந்தது. அப்பெல்லாம் அவங்க முதல்வராக தானே இருந்தாங்க. தண்டனை அறிவிக்கும் போது தானே அவர் நீதிபதி குன்ஹா வந்து நீங்கள் போய் உட்காருங்கன்னு சொன்னார் அப்படின்னு ஒன்று. அப்போ அது வரைக்கும் அவங்க முதல்வராக இருக்கிறதுல தப்பில்லை. இதுதானே நம்ம. ஆனால் தண்டிக்கப்பட்ட பிறகு அவங்க முதல்வராக இருக்க முடியாது.
இல்ல, ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க சிறை செல்லும்போது கூட முதலமைச்சர் பதவி வேற ஒருத்தர்கிட்ட தான் கொடுத்துட்டு போனாங்க.
ஆமாம்
மறுபடியும் வந்து தேர்தலை சந்திச்சாங்க.
ஆமாம்
டூ ஜி வழக்குல ஆராசா வந்து பதவி ராஜினாமா பண்ணிட்டு தான் வழக்கை சந்திச்சாரு.
ஆமாம்.
அப்ப ஒரு புகார் இருக்கு, ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னும் போது அந்த பதவியிலிருந்து விலகிட்டு குற்றமற்றவர் நிரூபிச்சிட்ட பிறகு மறுபடியும் தொடரலாமே.
அது யார் முடிவு பண்ணுறது? அவங்கவுங்க தானே முடிவு பண்ணணும். அவங்கவுங்க தான் முடிவு பண்ண. இது வந்து சமூக அழுத்தம், அரசியல் அழுத்தம், எதிர்கட்சிகளுடைய கோரிக்கை அழுத்தம், இதுக்கு உட்பட்டு தான் ராஜினாமா பண்ணுவாங்க. அது கூட நம்ம ஊரில் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மானம், ஈனம், ரோஷம் அது மாதிரி, அல்லது சமூக பொறுப்பு, நான் இதை நிரூபிச்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு கடமை இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த வேலையை செய்வாங்க. நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கோங்க, நான் என் வேலையை பார்க்க வந்திருக்கேன், நாட்டையே நாசமாக்கிட்டு தான் நான் வெளியில் போவேன், அது வரைக்கும் நீங்கள் என்ன இப்படியெல்லாம் வற்புறுத்த முடியாது, வற்புறுத்தினாலும் நான் செய்ய மாட்டேன் அப்படி மனநிலையில் ஒருத்தர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு இது வந்து பாதிக்காது. அந்த தானாக ராஜினாமா செய்கிறது அவர்கிட்ட நடக்காது. அப்போ அப்படியான ஒருத்தரை நீங்கள் முப்பது நாள் கைது செய்தால், கை அவர் சிறையில் இருந்தால் அவரை வந்து நீங்கள் பதவி நீக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் மேலே யாரும் கேஸே போட முடியாதே. இப்போ யோசிச்சு பாருங்களேன், திரு அமித்ஷா அவர்கள் மீது யாராவது இன்னைக்கு கேஸ் போட்டு அவரை கைது செஞ்சு முப்பது நாள் உள்ளே வைக்க முடியுமா? ஒரு ஏதோ பழைய முடிஞ்சு போன கேஸை நான் மறு விசாரணைக்கு எடுக்கிறேன் அப்படின்னு யாராவது நம்ம இப்போ உயர்நீதிமன்ற நீதிபதிகள் விசாரிக்கிற மாதிரி அவர் வழக்கு பல வழக்குகள் முடிக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கை யாராவது எந்த மாநிலத்திலேயாவது நீதிபதிகள் அதை மறுபடியும் விசாரணைக்கு எடுத்து அதில் தண்டனை கொடுத்து அவரை மீண்டும் சிறைக்கு அனுப்ப முடியுமா? தண்டனை கொடுத்து.
இல்ல முடியுமான்னு ஒரு ஒரு பிராக்டிக்கலான ஒரு கேள்வி கேட்குறீங்க. ஆனா இந்த சட்டம் அவருக்கும் பொருந்தது இல்ல.
அதாவது முடியாத ஒரு விஷயத்த எனக்கும் பொருந்தும்னு நான் சொல்லிக்கிறதன் மூலமாக எனக்கு கீழே இருக்கிறவங்களை போட்டு மிதிக்கிறதுக்கு அது பயன்படுமே தவிர அவங்களால உங்களை திருப்பி தாக்க முடியுமா?
இல்ல நாளைக்கே பாஜகவுக்கு பதவி இல்ல, ஆட்சியில் இல்ல, அது அவங்களுக்கும் நடக்கலாம்ல அப்ப?
அப்படி இல்லாத ம் ம் ஏன் நடக்கணும்னு கேட்கிறேன். இப்ப பாஜ பாஜகவுக்கு அது நடக்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை இல்லை. யாராக இருந்தாலும் சட்டப்படியும் நியாயப்படியும் தான் தண்டனைக்கு உள்ளாக்கப்படணுமே தவிர, நமக்கு பிடிக்காதவங்க, நம்ம கொள்கைக்கு எதிரானவங்க, அவங்களுக்கு இது நடக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. நாளைக்கு இது உங்களுக்கும் வரும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை சொல்லலாமே தவிர, ஆனா வரணும்னு நம்ம சொல்றது இல்லை. யாருக்குமே இது வரக்கூடாது. அந்த ஒரு ஒருவரை இன்னொருத்தர் மிரட்டுகிற அதிகாரம் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கே அடி அளவு இல்லையே.
இல்ல அரசியல்ல புரையோடி போயிருக்கிற அந்த ஊழலை தடுப்பதற்கு ஒரு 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 சரி பண்ணுவதற்கு இந்த சட்டம் உதவாதா?
ம் இல்ல, அதுக்கு நீங்க பிஜேபி ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஆஹ், ஊழல் புரையோடி இருக்கிறத வந்து தடுக்கிறதுக்கு அவங்க ஒரே ஒரு வழி வச்சிருக்காங்க. ஊழல் செஞ்சவரை பிஜேபியில சேர்ந்துடலாம் இல்லையா? அவ்வளோ எளிதாக ஊழலை தடுக்கிற வழி இருக்கும்போது அதுக்கப்புறம் அவங்களுக்கு தண்டனையும் கிடைக்காது. அப்ப அது பார்த்தீங்கன்னா வழக்கு இருக்கும்.
ஆனா வழக்கு அப்படியே இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
அது இது வந்து பாதிரியார் கொடுக்குற இன்டரிம் பாவ மன்னிப்பு.
இடைக்கால பாவ மன்னிப்பு மாதிரி பிஜேபியில் சேர்ந்த பிறகு வழக்கு அப்படியே இருக்கும். இன்னும் வெடிகுண்டு வச்ச வழக்கெல்லாம் இருந்தாக்க முடிஞ்சிரும், அவங்க மேலே குற்றமே இல்லை. அல்லது அரசு தரப்பு அரசு தரப்பு ஆதாரத்தை கொடுக்காம அவங்கள காப்பாற்றும்.
போதிய ஆதாரம் இல்லை.
இப்படி வசதியெல்லாம் நீங்கள் பிஜேபியில இருந்தா இருக்கு, மற்ற கட்சிகள்ல அது இல்லை. காங்கிரஸ் எம்பியா இருந்தவர், எம்எல்ஏவா இருந்தவர்லாம் எத்தனை குற்றச்சாட்டு வழக்கில் வந்து தண்டனை பெற்றிருக்காங்க. அந்த வசதி காங்கிரஸ்காரங்களுக்கே இல்லை. அது அந்த தந்திர உபாய உபாயங்கள்லாம் வந்து பிஜேபிக்கு மட்டும்தான் இருக்குது. அப்போ அதை வச்சு நீங்கள் உங்களை காப்பாற்றிக்குவீங்க, மற்றவங்கள ஜெயிலில் போடுவீங்க. போட்டுட்டு முப்பது நாள் ஆயிடுச்சு அவர் பதவியில் இல்லை, அப்போ அந்த கட்சியிலேயே வேற யாரையாவது பிடிப்பீங்க, நீங்கள் முதல்வர் ஆயிடுங்கன்னு அந்த கட்சியை உடைப்பாங்க. இவங்க என்னைக்காவது ஒரு ஆக்கப்பூர்வமான சட்டத்தை கொண்டு வந்து நம்ம பார்த்துருக்கோமா? இல்லை. அவங்களுடைய அழிவு வேலைகளில் இதுவும் ஒன்று.
இந்த தேசம் பாதுகாக்கப்படுது அப்படின்னா அதுக்கு பாஜக தான் காரணம்னு தமிழிசை இப்ப பேசியிருக்காங்க.
அந்த கட்சியில இருந்துக்கிட்டு தமிழிசை வேற என்ன பேசுவாங்க சொல்லுங்களேன்? அந்த கட்சியில இருந்து யாராலும் நீங்க மற்ற எல்லா கட்சியிலையுமே கூட கொஞ்சமாவது அந்த ஒரு அறிவு நாணயம் உள்ளவங்க சொல்லுவாங்க, இல்லை இது கட்சி செய்கிறது சரியில்லை தான், எனக்கு உடன்பாடு இல்லை தான், ஆனாலும் கட்சி கட்டுப்பாட்டு கருதி நான் அதை பற்றி ஒன்றும் பேச மாட்டேன். இப்படி பேசுகிறவங்கள கூட நீங்கள் எல்லா கட்சியிலையும் பார்க்கலாம். ஆனால் பிஜேபியில் இருக்கவங்க மட்டும் அது மாதிரி பேச மாட்டாங்க. அவங்க கட்சி வந்து இந்தியாவுக்கே மொத்தமாக ஒரு அழிவை செய்தால் கூட நம்ம எல்லாம் மோட்சத்துக்கு போக போகிறோம், எல்லாரும் வந்து குதிங்க நெருப்பில் அப்படின்னு கூப்பிடுவாங்களே தவிர ஐயையோ நம்மளுக்கு நெருப்பு வச்சிட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படியான ஒரு சைக்காலஜி அவங்களுக்கு வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ தமிழிசை அவர்கள் கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தாங்கன்னா இது புரியும். ஆனால் அவங்க அதுக்குள்ளே இருந்து பார்க்கும்போது தெரியாது.
சட்டத்தில் இருக்கும் ஓட்டைகளை பயன்படுத்தி குற்றவாளிகள் வந்து தப்பிக்கிறாங்க.
ம்
அப்படி அப்படி கூடாது. அப்படி ஆ, ஆ.
கரெக்ட். அது வந்து இந்த மாலேகான் குண்டு வெடிப்பு இதெல்லாம் இருக்குல்ல, அந்த சபர்மதி ரயில் குண்டு வெடிப்பு, அதில் மாட்டினவங்களில் அசீமானந்தான்னு ஒருத்தர் வந்து அப்ரூவராகி வாக்குமூலம் கொடுத்தார்.
எக்ஸ்பிரஸ்.
அவர் தான் இந்த வனவாசி கல்யாண்கிற அமைப்பை நிறுவியவர். ஆர்எஸ்எஸ்னுடைய கிளைகளாக இருக்கக்கூடிய அந்த வனவாசி கல்யாணுடைய பொறுப்பாளர் அவர் தான் வந்து நான் இவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்தேன், எங்கெங்கே அந்த பிளான் போட்டோம் எல்லாமே வந்து அசீமானந்தாவுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தில் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் கூட வந்து இவங்க எல்லாரையும் தப்பிக்க விடுறாங்க, அதுக்கே தீர்ப்பு எழுதப்படுது அப்படின்னு சொன்னால் குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடாது, ஊழல் செஞ்சவங்க தப்பிக்கக்கூடாது, நாட்டு பாதுகாப்பு இதெல்லாம் பேசுகிற எந்த தகுதியும் இல்லாத ஒரு கட்சி பிஜேபி.
அவங்க இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்கன்னா அது நாட்டு பாதுகாப்புக்கு இல்லை, எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்கு, எதிர்கட்சி ஆட்சி நடத்துகிற மாநிலங்கள்ல குழப்பம் பண்றதுக்கு. இது கூட புரியாத அளவுக்கு இந்திய மக்கள் வந்து அவ்வளோ அறியாமையில இருப்பாங்கன்னு அவங்க நம்புறாங்க.
குற்றமற்றவர் அ அப் அப்படின்னு சொன்னா முப்பது நாட்களுக்குள்ள அவர் பெயில் வாங்க முடியாதா?
ம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லையா சட்டத்துல?
நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். அர்னாப் கோஸ்வாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், ஊடகவியலாளர். அவர் வந்து பயங்கர இந்துத்துவா, இந்த இதுக்கு ஆதரவாக தான் பேசுவார். பிஜேபி ஆர்எஸ்எஸ் தத்துவங்களுக்கு ஆதரவானவர். அவரே ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட உடனே அவருக்கு வந்து அவசர அவசரமாக பெயில் கொடுக்கறது எல்லாமே வந்து கோர்ட் பண்ணிருச்சு. அர்னாப் கோஸ்வாமிக்கு இது கிடைச்சது. ஆனால் ஸ்டேன் சுவாமின்னு ஒரு பாதிரியார், அவர் மலைவாழ் மக்கள் மத்தியில் அவங்களுக்கு கல்வி, மற்ற சுகாதாரம், உரிமைகள் இதை பரப்புகிற வேலையில் இருந்தார். அவரை தீவிரவாதின்னு கைது பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. கடைசி வரைக்கும் அவர் கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போட்டார். உலக மனித உரிமைகள் வழக்கில் இப்படி ஒரு கேஸை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அவர் கடைசியாக மனு போட்டது எதுக்குன்னா, எனக்கு வந்து நடுக்க நோய் இருக்குது, பார்க்கின்சன்ஸ், அது முத்துன நிலைமையில இருக்குது, எனக்கு வந்து ஒரு டம்ளரை பிடிச்சி தண்ணி குடிக்கிறதுக்கு முடியாமல் கை ஆடுது, அதனால் எனக்கு ஒரு ஸ்ட்ரா வச்ச டம்ளர் கொடுங்க அப்படிங்கிறதுக்கு மனு போட்டார். அவருக்கு ஸ்ட்ரா வச்ச டம்ளரும் கிடைக்கல, பெயிலும் கிடைக்கல. அப்போ இந்த நாட்டில் யாருக்கு பெயில் கிடைக்கும், யாருக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் எந்த சட்டம் இருக்குது தெரியாது நமக்கு.
இல்ல, இப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள நம்ம அப்படி பொருத்தி பார்க்கலாமா?
ஏன் ஏன் அரவிந்த் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்னாச்சு?
அரசியல்வாதிகள். அ.
அரவிந்த் கெஜ்ரிவால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே, அவருக்கு என்னாச்சு? பீகார் முதல்வராக இருந்தார் லாலு பிரசாத் யாதவ், அவருக்கு என்னாச்சு? இந்த நாட்டில் வந்து சட்டமே ரெண்டு மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன நூல் இடைவெளி தான், ஒரு நூல். ஜெயலலிதா மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் அவங்க சாகிற வரைக்கும் முதல்வராக இருக்க முடியும். ஆனால் லாலு பிரசாத் யாதவ் வந்து அந்த வழக்கெல்லாம் முடிஞ்சு எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவரால் முதல்வராக முடியாது. அடுத்தடுத்த வழக்கு அவர் மேலே வரும், வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும்.
மேல்முறையீடு வந்துகிட்டே இருக்கும்ல. ஆ.
ஜெயலலிதா வழக்கில் வந்து மேல்முறையீட்டு தீர்ப்பு அவங்க சாகிற வரைக்கும் வரல. ஆக ஜெயலலிதாவும் முதல்வர் தான், லாலு பிரசாத் யாதவும் முதல்வர் தான். ஆனால் அவர் யார், இவங்க யார், தான் நடுவில் ஒரு நூல் தான் இடைவெளி. ஆக இது இவ்வளோ அந்த சட்ட நூல்லாம் இருக்குது, கான்ஸ்டியூஷன்லாம் விட வலிமையான அந்த பல நூல்கள். அதில் வந்து ஜாதி இருக்குது, மதம் இருக்குது, மத ஆதிக்கம் இருக்குது, இதெல்லாம் வச்சு தான் நடக்குங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு நீதித்துறையில் இருக்குது.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா, இப்ப எல்லா மாநிலங்களோட ஆட்சியும் கலைச்சிட போறாங்க. அப்படி அப் அப்படி ஒரு தோற்றம் அப்படி வந்துரும்னு சொல்ல வரீங்களா?
அதாவது இவங்க என்ன செய்வாங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா? ஒரு ஒரு பாம்பு வந்து ஒரு கூட்டத்துல பூந்துருச்சு. அந்த பாம்பு இன்னார கடிக்கும் இன்னார கடிக்காது, அது இந்த ரூட்ல தான் போகும் அப்படின்னு நம்மளால வந்து யூகிக்க முடியுமா? அப்படிதான் வந்து இவங்களுடைய செயல் திட்டம் என்ன, இவங்க இந்த சட்டத்தை இப்படி கொண்டு வராங்கன்னா இதுக்கு பின்னால ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ஒரு பிளான் இருக்கும். அந்த பிளான் வந்து உடனடியாக வரும். அவங்களுடைய எந்த ஒரு கலவரமோ அவங்க கணக்கு திறந்த பெரிய வெற்றிகள் எதுவுமோ வந்து ஒரு நாள்ல நடந்தது இல்லை. பாபர் ம மசூதி எந்த ஆண்டு இடிக்கப்பட்டது? ஆனா அதுக்கு முத முதல்ல எப்ப ஒரு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஒரு மனு போட்டு அந்த மசூதிக்குள்ள போய் ஒரு ராமர் சிலையை வச்சாங்க? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அதுக்கு ஐம்பது ஆண்டுக்கு பிறகுதான் வந்து அந்த மசூதி இடிப்பு நடக்குது. அது மாதிரி இவங்க இதை செய்கிறாங்கன்னா இப்போ இன்னும் ஒரு ரெண்டு ஆண்டுக்குள்ள தேர்தல் அவங்களும் சந்திக்கணும். அப்போ இவங்களுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஒரு சர்வாதிகார ஆட்சியை நோக்கி இது நகருது, மன்னர் ஆட்சிக்கு வந்து அடிகோல் நாட்டுறாங்க அப்படின்லாம் ராகுல் காந்தி கூட விமர்சனம் பண்றாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அரசியல்வாதிகளை, இந்த அரசியல் கட்டமைப்பை சீர்திருத்தத்துக்கு என்ன வழி இருக்கு?
மன்னராட்சி கூட கிடையாது, ஒரு சர்வாதிகார ஆர்எஸ்எஸ் ஆட்சி நடக்க போகுது. ஏற்கனவே நான் பல நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன், பல விவாதங்களில் சொல்லியிருக்கேன். ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு டிராஃப்ட் கான்ஸ்டியூஷன் வச்சிருக்கிறதாக ரெண்டாயிரம் ஆண்டு த ஏஷியன் ஏஜுங்கிற பத்திரிகையில் ஒரு பெரிய கட்டுரை வெளிவந்தது. அந்த கட்டுரையில் இந்த ராஜ்யசபா லோக்சபாலாம் வந்து வெறும் விளையாட்டு பிள்ளைகள் கூடம் மாதிரி இருக்கும், நாட்டை ஆளப்போவது வந்து குருசபா, அவங்க தான் சட்டம் இயற்றுவாங்க, மக்களுக்கான ஒரு அமைப்பு இருக்கும், அது வந்து ஜன்சபா, அவங்க ஓட்டு போட்டு ம வருவாங்க, ஆனால் அவங்க வந்து பாலிசி டிசிஷன் எடுக்க முடியாது. அது மாதிரி மாநிலங்களில் வித்வத் சபான்னு இருக்கும், அவங்க தான் முடிவெடுப்பாங்க. இந்த மக்கள் சபை வந்து ஓட்டு போட்டு வர்றவங்க, ஆனால் அவங்களுக்கு கொள்கை முடிவு கிடையாது. இப்படியெல்லாம் ஒரு அரசியல் சாசனத்தை அவங்க எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையில ரெண்டு பக்க கட்டுரை வந்தது.
இல்ல, ஆனா இவ்வளவு கோடி செலவு பண்ணி புதிய நாடாளுமன்றம் கட்டியிருக்காங்க.
இல்லை இன்னைக்கு வரைக்கும் இல்லை. ஆ இவங்க நா கட்டியிருக்க நாடாளுமன்றமே பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி தான் தெரியுது. அவங்க அவங்க சொல்ற கிட்டத்தட்ட அவங்களுடைய மடங்கள் மாதிரி தான் அந்த அமைப்புல தான் அவங்க கட்டியிருக்காங்க. அதனால இவங்க இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த கட்டுரை வந்த பிறகு இன்னைக்கு வரைக்கும் பல இடங்கள்ல இதை பத்தி பேசியிருக்கோம். ஆனால் இப்படியெல்லாம் எங்களுக்கு திட்டம் இல்லை அப்படின்னு யாருமே அவங்க சொன்னதும் கிடையாது. அப்ப அவங்களுடைய திட்டம் வந்து இது கான்ஸ்டியூஷனையே புதைச்சிட்டு சாமியார்கள் கூட்டம் ஆள்றது, அதுவும் ஆர்எஸ்எஸ் கூட்டம். அப்ப என்ன ஆகும்னா ஆர்எஸ்எஸ், வர்ணாசிரமம், சனாதனம், சமஸ்கிருதம், இவங்க தான் நம்மளை வந்து ஆள போகிறாங்க. அடுத்தது இப்போ குருகுலத்தில் படிச்சுட்டு வந்தால் ஐஐடியில் சேர்த்துக்கலாம், மதரசாவில் படிச்சுட்டு வந்தால் ஐஐடியில் சேர்த்துக்க முடியுமா? ஐஐடிக்கு சேர்றதுக்கு அத்தனை பிரச்சனை இருக்குது. ஆனால் குருகுலத்தில் படிச்சுட்டு வர்ற கல்வியை நாங்கள் ஏற்றுக்கிறோம். இப்போ அடுத்தது என்ன, குருகுலம்னு வந்துட்டா துரோணாச்சாரிகளும் பரசுராமன்களும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான். யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாது. திருப்பி நம்மளை பார்த்து உங்களுக்கெல்லாம் படிப்பு தேவையா, நீங்கள்லாம் படிக்க வந்துட்டா இந்த வேலை செய்கிறது யாரு அப்படின்னு கேட்கிற நாள் தொலைவில் இல்லை அப்படிங்கிறத பார்க்குற ஒவ்வொருத்தரும் புரிஞ்சிக்க இது வந்து ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு. இதையும் தவற விட்டால் அடுத்த தலைமுறையை நீங்கள் மீண்டும் பழைய தொழிலாளியா கூலிக்காரனா மாற்ற போறீங்க உங்க தலைமுறையன்னு அர்த்தம்.
அப்ப ஆர்எஸ்எஸ் தன்னுடைய அஜெண்டாவை வந்து கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான எதிர் அரசியல் சரியில்லைன்னு தானே எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை, அதுக்கான எதிர் அரசியல் எல்லாரும் செய்கிறாங்க. என்னன்னா, எதிர் அரசியல் செய்கிறவங்க வந்து ரொம்ப ஜனநாயகவாதிகள். அதனால அவங்க வந்து ஒரு அழிவு சக்திகள் செயல்படுகிற தீவிரத்தோட அதை எதிர்க்கிற ஜனநாயக சக்திகள் வந்து செயல்பட்டு நம்ம பார்த்தது கிடையாது. இவங்க வந்து எதிரியை தாக்குறதை விட உள்ளுக்குள்ள ரொம்ப அடிச்சுக்குவாங்க. நீங்க நீங்க தோழர்களை எல்லாம் கூட பாருங்களேன், எதிரியோட நடத்துகிற விவாதத்தை விட இப்ப நான் சொல்ற ஆலோசனை ஒருத்தருக்கு பிடிக்கல, அவர் சொல்ற ரெண்டு பேரும் ஒரே கொள்கை தான். ஆனா அவர் ஒரு போக்க சொல்றாரு, அந்த போக்கு எனக்கு பிடிக்கலன்னா நான் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வர்றவனோட போடுற சண்டையை விட எங்க தோழரோட போடுற சண்டை தான் அதிகமா இருக்கும். இந்த குறைபாடுகள் வந்து இந்த தீய சக்திகளை அழிவு சக்திகளை எதிர்த்து நிற்கக்கூடிய ஜனநாயகவாதிகளிடம் பெரும்பாலும் உண்டு. அதனால இது ஒரு தீவிரம் அடையாத மாதிரி நமக்கு தோணும். ஆனால் இப்படி பரப்பப்படுற கருத்து தான் எந்த விதமாக இருந்தாலும் மக்களிடத்துல வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அவங்க நினைக்கிற மாதிரி அதிகாரம் மட்டுமே வெல்லாது. அப்படி நினைச்சிருந்தா முந்நூறு, முன்னூத்தி நாற்பது, நானூறு அப்படி பேசிக்கிட்டு இருந்தவங்க இரநூத்தி நாற்பதுக்கு கீழே வந்து இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இல்லைன்னா ஆட்சி இல்லைங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க.
அப்படியும் சட்டங்கள் நிறைவேறுது இல்ல.
அது ரெண்டையும் நம்ம பார்க்கணும். அப்பையும் அவங்க அந்த சட்டத்தை நிறைவேற்றுகிறாங்கன்னா பிரச்சனை அவங்க கிட்ட இல்லை, நம்ம சந்திரபாபு கிட்டையும் நிதிஷ்குமார் கிட்டையும் இருக்கு. இதுக்கு அடுத்த தோல்வி, அடுத்து இவங்களும் தோற்பாங்க, இவங்களும் தோற்பாங்க. இந்த இரநூத்தி நாற்பதுக்கு கீழே போய் அவங்களுக்கு வந்து எந்த மெஜாரிட்டியும் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாம எதிர்கட்சி இடத்துல உட்கார்ற இடத்துக்கு வருவாங்க. அது கூட இல்லாமல் போகலாங்கிறது என்னுடைய விருப்பம். ஆனால் அரசியல் நம்ம விரும்புகிற மாதிரியே நடக்காது, அவங்க திட்டமிடுற மாதிரியே நடக்காது. அதனால தான் நானூறு நானூறு எலெக்ஷன் கமிஷன் இருக்குது எங்களோட அப்படின்னு நினைச்சும் கூட இன்னைக்கு ராகுல் காந்தி எடுத்து கொடுத்துருக்க இவ்வளோ ஆதாரங்களுக்கு பிறகும் அவங்களால வந்து சிங்கிள் மெஜாரிட்டி வாங்க முடியல அப்படின்னா இப்போ எலெக்ஷன் கமிஷன்லாம் வெளியில் வந்தாச்சு. இனிமே நடக்கிற தேர்தலில் எல்லாரும் விழிப்பாக இருப்பாங்க. இனிமே வந்து அது நாற்பத்தி ரெண்டு ஆகலாம், நூற்றி நாற்பது ஆகலாம், எதிர்கட்சி வரிசைக்கு போகலாம். இதெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறதுனால நடக்குது.
ஆனா இன்னும் நாலு வருஷம் இருக்கே.
நாலு வருஷத்துல நம்மளும் எவ்வளவோ செய்யலாம்ல. அப்படியெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு மக்களை மதிக்காதவங்க, பிளவுபடுத்துறவங்க, அழிக்கிறவங்க, ஒரு மாநிலமே பத்திக்கிட்டு எரியுது, ஒரு ஆண்டு காலம் ஒரு ஆட்சி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. இன்னும் வந்து எல்லை பகுதிகளில் பாதுகாப்பு இல்லாமல் போகுது. ஒரு மனிதன் சாப்பிட்ற சாப்பாட்டுக்காக கூட்டமாக கொலை பண்ணப்படுறாங்க. இவ்வளவு நடக்குது. இதை இவ்வளோலாம் நடக்கிற ஒரு சூழ்நிலையில அவங்க நினைக்கிற அந்த ஆதிக்கமும் அதிகாரம் மட்டுமே அவங்கள காப்பாத்திரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதற்கு எதிராக நாம் தொடர்ந்து மக்களிடம் பேசிக்கொண்டே இருப்பது, பிரச்சாரம் செய்கிறது தான் அந்த மனநிலையை வந்து அவங்களுக்கு எதிராக உருவாக்கும், வலிமையாக திருப்பும்.
ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பை தன்னுடைய கொள்கை எதிரியா பாஜகவையும் தீவிரமா எதிர்க்கிறாரு தவெக தலைவர் விஜய். அவங்க மாநாடு மதுரையில நடந்துச்சு. அவர் வந்து கொள்கை தலைவரா அம்பேத்கர், பெரியார் இவங்க எல்லாமும் ஏத்துக்கிட்டு இருக்காரு. அந்த மாநாட்டை எப்படி பாக்குறீங்க?
அந்த மாநாட்டினுடைய கூட்டம் வந்து பெரிய கூட்டம். அது வந்து நான் அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது கண்டிப்பாக அழைத்து வரப்பட்ட கூட்டமாலாம் இல்லை, தானாக தன்னிச்சையாக வந்திருக்காங்க. அப்போ இவ்வளவு பேர் இளைஞர்கள் வந்து எதை நோக்கி வர்றாங்க? இப்போ அவருடைய தத்துவம் என்ன, கொள்கை என்ன, இவர் கொள்கை தலைவர்கள்லாம் சொல்றாரு. இந்த கொள்கைகள்லாம் என்ன, எந்த அளவுக்கு அவரால் இந்த கொள்கைகளை பேச முடியுங்கிறது கூட அவர் இது வரைக்கும் பேசுனது கிடையாது. ஆனால் இவங்களும் அந்த கொள்கைக்காக தான் வர்றாங்கன்னு கூட நான் நினைக்கல. இப்போ இவ்வளவு கட்சிகளும் தலைவர்களும் செய்யாததை ஒரு விஜய் என்கிற தனி மனிதர் செய்வார், சாதிப்பார் அப்படின்னு இவ்வளவு பெரிய கூட்டம் அந்த இளைஞர்கள் நம்புறாங்கன்னு சொன்னா, தத்துவங்களை முன்வைக்கிற இயக்கங்களும் தலைவர்களும் இந்த இளைஞர்களிடம் சென்று சேரவில்லை, அல்லது அது அங்கே ஏதோ ஒரு இடைவெளி இருக்கு. அவங்களுக்கு இந்த கருத்தும் இந்த தலைமைங்கிறது என்ன, அப்படிங்கிறத பற்றிய ஒரு புரிதலை நம்ம உண்டாக்கலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்ன இடைவெளி அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம புரிஞ்சுக்கணும். மற்றபடி சில பதில்களை சொல்லி நம்மை நாமே சமாதானப்படுத்திக்கலாம். ஆனால் இவ்வளவு பேர் இப்படி கூடுறாங்கங்கும் போது அப்போ அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, அந்த ஈர்ப்புக்கு அவங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது மாநாட்டுக்கு வந்த அந்த பெரிய இளைஞர் கூட்டத்தை பற்றிய என்னுடைய ஒரு கவலை.
கொள்கை எதிரியாக பாஜகவை ரொம்ப தீவிரமா சொல்றாரு.
ஆமாம், இப்போ விஜய் அவர்கள் வந்து பேச்சில் அதை அறிவிக்கிறாரு, எங்களுடைய கொள்கை எதிரி ஆர்எஸ்எஸ் தான், பாஜக தான். சரி, இன்னைக்கு நாட்டில் நடந்திருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை ரெண்டு. ஒன்று, ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கின்றன. தேர்தல் கள்ள ஓட்டு மாதிரி கள்ள தேர்தல் நடந்திருக்குது. ஒரு ஒரு வாக்கு ஒரு தொகுதியில் ஒரு லட்சம் மோசடி, ஒரு லட்சம் வாக்குகள் மோசடியாக பதியுதுன்னா இது வந்து அப்போ நடந்த தேர்தலே செல்லுமா செல்லாதா அப்படின்னு அறிவிக்க வேண்டிய இடத்துக்கு போயிருக்கு. அப்போ இந்த நாட்டு மக்களுடைய வாக்களிக்கும் உரிமை ஏமாற்றப்பட்டிருக்கு. இந்த நாட்டை ஆளுகிற ஆர்எஸ்எஸ் பிரதிநிதியான பிஜேபி ஆட்சி வந்து மோசடியான முறையில் பல இடங்களை வென்றதாக ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கார். இன்னைக்கு இந்தியா முழுக்க இது பேசப்படுது. இதை பற்றி அந்த தமாக தவெக மாநாட்டில் திரு விஜய் அவர்கள் எந்த கருத்தும் சொல்லலை. ரெண்டாவது, மாநாடு நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்பாக இப்படி ஒரு சட்டத்தை அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. ஒரு க யோசனை பண்ணி பாருங்களேன், நாளைக்கு விஜய் அவர்களே முதல்வராக வந்துட்டாரு, அவர் முதல்வராக இருக்காருன்னா அவர் மேலே ஏதாவது ஒரு வழக்கை எது வேணா போடலாம். இன்கம் டேக்ஸை வச்சு போடலாம், நீங்கள் காருக்கு வரி கட்டலன்னு போடலாம், இல்லை வேற ஏதோ ஒரு வழக்கு இந்த அந்நிய செலாவணின்னு போடலாம். எம்ஜிஆர் அவர்கள் மீது ஒரு வழக்கு வச்சுருந்தாங்கல்ல, உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு வந்து அவர் ஏதோ அந்த கணக்கு காட்டலை அப்படின்னா அது அவங்கள மிரட்டுறதுக்கு ஒரு கேஸு, அது எளிதாக வரும். அது அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்க ஏதோ ஒரு வழக்கு போட்டு முப்பது நாள் உங்களை வெறும் கஸ்டடியில் வச்சுருந்தாலே போதும், அப்புறம் விடுதலை கூட ஆயிடலாம். நீங்கள் பதவியை இழந்துருவீங்கன்னு ஒரு சட்டம் வருது. நீங்கள் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அதை நீங்கள் வரப்போறீங்கன்னு தெரிஞ்சுட்டு வருது அப்படி யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து இதெல்லாம் யோசிக்கணும். அப்போ அதை வந்து அவர் பேசலை, அவருக்கு அல்லது அவருடைய அரசியல் குழு வந்து அதை அவருக்கு சொல்லலை அப்படின்னா அப்போ நாட்டின் இவ்வளவு பெரிய பிரச்சனையை பற்றி கூட கவலைப்படாத ஒரு தலைவராக அவர் இருக்காரா? இல்லைன்னா அதை பற்றி பேசக்கூடாது, எங்களை எதிரின்னு மட்டும் சொல்லிக்கலாம், அவ்வளவுதான் உங்களுக்கு அனுமதின்னு சொல்லப்பட்டிருக்குதா?
இதுதான் என்னுடைய சந்தேகம்.
சந்தேகப்படுறீங்க.
ஆமா.
ஆனா இப்ப நீங்க சொன்னீங்களே இளைஞர் கூட்டம், விஜய் சொல்றாரு இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மாதிரி எழுபத்தி ஏழு மாதிரி ஒரு புதிய கட்சி ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கு, வரலாறு திரும்புதுன்னுலாம் சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
ம். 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 அவர் சொல்றாரு, அதாவது இந்த கூடிய கூட்டத்தை வச்சு இதனால ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அப்படி வந்து வெறும் ஒரு மாநாடு கூட்டி யாருமே ஆட்சிக்கு வரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து வர்ற நீதி கட்சியின் தொடர்ச்சி. திமுக தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, முதல் தேர்தலை சந்திச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அதுக்கப்புறம் அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு தேர்தல் தேர்தலில் அண்ணா அவர்களே தோற்று திரும்ப வராரு. அறுபத்தி ஏழுல மூன்றாவது தேர்தல், அப்பதான் திமுக ஆட்சியை பிடிக்குது. இந்த மூன்று தேர்தல்களிலும் திமுகவில் பயணம் செய்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். அவர் திடீர்னு எழுபத்தி மூணுல கட்சியை விட்டு வந்து எழுபத்தி அந்த நாலாண்டு அல்ல அவருடைய அரசியல். அவருடைய அரசியலும் ஐம்பதுகள்ல இருந்து நடந்துகிட்டு இருந்த அரசியல். அதனால விஜய் அவர்கள் வந்து அப்படி ஒரு உதாரணத்தை எடுத்து மனசுல நினைச்சிட்டு இருந்தாருன்னா அது வந்து காணல் நீர், அது அவர் மிரேஜை நம்புறாருன்னு அர்த்தம். அந்த இந்த அரசியல் வரலாறு அவருக்கு தெரிஞ்சா அப்படி பேச மாட்டாரு, அவர்களை உதாரணமாக சொல்ல மாட்டார்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.